இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அடுத்தடுத்து ரெய்டில் சிக்கிய திமுக பெரும்புள்ளிகள். செந்தில் பாலாஜி மீது பாய்ந்த புதிய வழக்கு, அதிரடியாக களமிறங்கின அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜி மீது பாய்ந்த புதிய வழக்கு எதனால? திமுக பெரும்புள்ளிகள் என்று சொல்லுகின்ற போது ஜெகத்ரட்சகனுடைய வீட்டிலையும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. ஏன் ரெய்டு நடத்துறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்திலும் அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. அதையும் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதை தாண்டி எஸ்டிபிஐனுடைய தலைமை அலுவலகத்திலும் வந்து ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. அது ஏன்னு பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களை மத்திய அரசாங்கமானது குறிவைத்து விட்டது. நிச்சயமாக கொங்கு மண்டலம் பாஜகவுடைய கோட்டையா இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவாங்க. ஆனா செந்தில் பாலாஜி இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக கொங்கு மண்டலமானது பாஜக அதிமுக கோட்டையா இருக்காது, திமுக கோட்டையா மாத்திருவாரு. அதனால உச்ச நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்கின் அடிப்படையில செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு உள்ள போவாரு அப்படின்னு பேசினாங்க. அப்படி இல்லை என்றால் சென்னையில சிறப்பு நீதிமன்றத்துல வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, அந்த வழக்குல தீர்ப்பு வரும், அதனால செந்தில் பாலாஜியுடைய பதவி பறிபோகும் அப்படின்னு சொன்னாங்க. ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜிக்கு ஏழரை தான் அப்படின்னு பேசினாங்க. ஆனா இப்போ புதிய வழக்கு பதியப்பட்டு அதன் மூலமாக செந்தில் பாலாஜிக்கு சிக்கல் வரும் என்று யாருமே எதிர்பார்க்கலங்க. சரி, அந்த புதிய வழக்கு எதனால வந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக செந்தில் பாலாஜியினுடைய நண்பர்கள் வட்டாரத்துல இன்னைக்கு அமலாக்கத்துறையானது அதிரடியாக ரெய்டு நடத்தியிருக்கிறாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து துறையில பணம் வாங்கிக்கிட்டு வேலை வாங்கி கொடுத்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டு, அதன் மூலமாக அவர் ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் இருந்தாரு. அப்படி சிறையில் இருக்கின்ற போது அமலாக்கத்துறையினுடைய விசாரணையில செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு விடயத்தை சொன்னாருங்க. அவர் புதுசாக முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாரு. அந்த நிலம் எப்படி வாங்கினாரு, அந்த நிலம் யாருடையது, பணம் எங்கிருந்து வந்தது, இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு சொந்தம், இந்த மாதிரி கேள்விகளுக்கு செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அந்த வீடை கட்டுகின்ற ஒப்பந்ததாரருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. எங்க தம்பிக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. எங்க தம்பி மாமியார் மனைவிக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த வீடு கட்டின விஷயத்த சொன்னாரு இல்லையா, அப்படி சொல்லுகின்ற போது அவங்க தம்பியும் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகல, தம்பி மாமியாரோ அவங்களுடைய மனைவியோ யாருமே ஆஜராகவே இல்லை. ஆனா அமலாக்கத்துறைக்கு இப்போதும் அவைலபிளா இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த வீட்டை கட்டி கொண்டு இருக்கக்கூடிய சங்கர் ஆனந்த் மட்டுமே வந்து அமலாக்கத்துறைக்கு அவைலபிளா இருக்கிறாருங்க. அதனால சங்கர் ஆனந்த் அவர்களுடைய வீட்டுல அமலாக்கத்துறையானது இன்னைக்கு ரெய்டு நடந்தது. பழைய வழக்குக்காக இப்போது அமலாக்கத்துறையானது சங்கர் ஆனந்த் வீட்டுல போய் ரெய்டு நடத்தினாங்களா, இல்ல இப்ப செந்தில் பாலாஜி மீது புதிதாக பதியப்பட்டிருக்கிறதே வழக்கு, அந்த வழக்கின் அடிப்படையில் போய் ரெய்டு நடத்தினாங்களா என்ற விவரமானது தெரியல. ஆனால் இந்த ஒப்பந்ததாரர் நம்முடைய செந்தில் பாலாஜிக்கு பினாமி என்று பேசப்படுகிறது. அதையெல்லாம் தாண்டி செந்தில் பாலாஜியுடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கக்கூடிய கொங்கு மெசு சுப்பிரமணியம் அவர்களுடைய வீட்டிலையும் சரி, அவருடைய அலுவலகத்திலும் சரி, உணவகத்திலும் சரி இன்னைக்கு அமலாக்கத்துறையானது அதிரடியாக ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி பழைய வழக்குல இவங்க அத்தனை பேருமே சம்பந்தப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக சக்தி மெக்ஸ் கார்த்திக் அவர் வீட்லயும் சரி இப்போது ரெய்டு நடந்து கொண்டு இருக்கிறது. செந்தில் பாலாஜியினுடைய பெனாமிகளாகவும் நெருங்கிய நண்பர்களாகவும் பழைய வழக்குல சம்பந்தப்பட்டவர்களாகவும் இருக்கக்கூடிய இவங்க வீட்டுல அதிரடியாக ரெய்டு நடப்பது செந்தில் பாலாஜியை உள்ள தள்ளுறதுக்கான கூடுதலான ஆதாரங்களை கைப்பற்றத்துக்கு தான் அப்படின்னு பேசப்படுகிறதுங்க. இப்போ புதிய வழக்குக்கு வருவோம். இப்போ புதிய வழக்கு எதனால அப்படின்னு பார்க்கும்போது செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சராக இருக்கின்றார். அந்த மதுவிலக்கு துறையில தான் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை ஈடுபட்டிருக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில வழக்கு பதிந்திருப்பதாக பேசப்படுகிறது. சரி, எதன் அடிப்படையில் இந்த வழக்கு என்று பார்க்கின்ற போது ஜெகத்ரட்சகன் வரைக்கும் இந்த பிரச்சனை செல்கிறதுங்க. ஜெகத்ரட்சகனுடைய வீட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருமான வரித்துறை வந்து அதிரடியாக ரெய்டு நடத்தினாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி ரெய்டு நடத்துகின்ற போது ஜெகத்ரட்சகன் வீட்டுல இருந்து ஏகப்பட்ட ஆவணங்கள் அள்ளி சென்றாங்க, பணங்களை அள்ளி சென்றாங்க, தங்கத்தை அள்ளி சென்றாங்க. வருமான வரி கட்டாதது ஏகப்பட்டவை கிடப்பில் கடந்தது என்று வருமான வரித்துறையானது பட்டியலிட்டது. அதன் மூலமாக ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் அபராதமும் விதித்தாங்க. தமிழகத்துல ஒரு தொழிலதிபருக்கு ஒரே முறையில தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் அபராதம் விதித்தது மிகப்பெரிய வியப்பு தந்துச்சு, அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு தமிழக அரசியல் களத்துல. ஏன்னா அந்த தருணத்துல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு பயணம் போய் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அந்நிய முதலீடு கொண்டு வந்தாராம். உங்களுடைய எம்பிக்கு தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் அபராதமே விதித்திருக்கின்றார்கள். ஆனா நீங்க வெளிநாடு போயிட்டு தொள்ளாயிரம் கோடி அந்நிய முதலீடு கொண்டாந்தீங்களா அப்படின்னு கிண்டல் கூட பண்ணாங்க. அந்த அளவுக்கு பெரிய அபராதமாக ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு விதிச்சாங்க. இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா, வருமான வரித்துறையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெய்டு விட்டாங்க இல்லையா? அப்படி ரெய்டு விட்டு ஏகப்பட்ட ஆவணங்களை அள்ளி சென்றார்கள். அந்த ஆவணத்துல சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை செய்ததுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்குது. அந்த ஆதாரத்தை தான் இப்போ அமலாக்கத்துறையானது கையில் எடுத்திருக்கிறது, வருமான வரித்துறையிடம் வந்து வாங்கி. அதனால தான் ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான அக்கா டிஸ்டிலரி லிமிடெட் ஆனது பாண்டி பஜார்ல இருக்கிறது. அதனுடைய அலுவலகத்துல இப்போது அமலாக்கத்துறையானது தீவிரமாக சோதனை செய்து கொண்டிருக்கிறது. சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை என்ற அடிப்படையில. அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகமானது எழும்பூர்ல தாளமுத்து நடராசன் பில்டிங்ல நான்காவது ஐந்தாவது மாடியில இருக்குது. அந்த பில்டிங்கிலும் போயிட்டு அமலாக்கத்துறையினர் இன்றைக்கு ஆய்வு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் ஆய்வு நடத்துறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ், அது மட்டும் இல்லாம கலாஸ் டிஸ்டிலரிஸ் என்ற மதுபான தொழிற்சாலை நிறுவனத்திலும் வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்திட்டு இருக்குது. மொத்தத்துல Accord distillery, Kalash distillery, S N J distilleries இந்த ஒட்டுமொத்த மதுபான தொழிற்சாலை நிறுவனங்களில் எல்லாம் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துறதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது, டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மதுபானம் கொள்முதல் பண்ணாங்க இல்லையா, அப்படி கொள்முதல் பண்ணதுக்கும் இரண்டாவது டாஸ்மாக் நிறுவனத்துக்கு போன பாட்டிலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. சோ கொள்முதல் பண்ண அமௌண்ட் வேற, ஆனா நிறுவனத்துக்கு போன அமௌண்ட் வேற. ஒரு பத்து லட்சம் பாட்டில்கள் கொள்முதல் பண்ணாங்கன்னா, ஆனா டாஸ்மாக் நிறுவனத்துக்கு போனது என்னவோ ஒரு ஏழு லட்சம் பாட்டில்கள் தான். அப்ப மூணு லட்சம் பாட்டில்கள் கொள்முதல் பண்ணாமே வந்து பாத்தீங்கன்னா பணத்தை ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தான் இப்போது எழுந்திருக்குது. அதனால கொள்முதல் பண்ண பாட்டிலுக்கும் டாஸ்மாக் கடைகளுக்கு போன பாட்டிலுக்கும் உள்ள வித்தியாசமும் அதன் மூலமாக கைமாறிய பணமும் எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ டாஸ்மாகினுடைய தலைமை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தளங்களிலும் ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. டாஸ்மாக் அலுவலகத்துல வந்து ஊழியர்களை வெளியே செல்ல விடாம தடுத்து நிறுத்தி டாஸ்மாகுடைய எம்டி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பல ஆவணங்களை கேட்டு ஆதாரங்களை திரட்டி கொண்டிருக்கின்றார்களாம். இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக செந்தில் பாலாஜிக்கு எவ்வளவு கைமாறிச்சு, அப்படி கைமாறின தொகையானது எந்த அளவுக்கு சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்திருக்கிறார், எல்லா விதமான ஆவணங்களையும் வருமான வரித்துறை தந்திருப்பதனால இப்போ மதுபான ஊழல்ல அவர் ஈடுபட்டிருக்கிற அடிப்படையில செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. சோ இந்த மூன்று மது தொழிற்சாலைகள் இருந்து டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எந்த அளவுக்கு மது போச்சு, சோ விலையேற்றத்தின் மூலமாக டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எவ்வளவு இழப்பீடு ஏற்பட்டிருக்குது, அந்த இழப்பீடை ஒழுங்கா கணக்கு காட்டப்பட்டிருக்கிறதா இல்ல அதன் மூலமாக வந்து பார்த்தா கொள்ளடிச்சிருக்காங்களா என்று சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட விஷயங்களை டாஸ்மாக் நிறுவனத்தின் அடிப்படையில இன்னைக்கு அமலாக்கத்துறையானது அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. ஜெகத்ரட்சகன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் நிறுவனத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி இருக்கக்கூடிய எல்லா ஊழியர்களும் உள்ளவே வச்சு அவங்க கிட்டையும் விசாரணை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. சோ உண்மையாகவே வந்து டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை செந்தில் பாலாஜி ஈடுபட்டிருந்தாருன்னா அவரு இன்றைக்கு கூட கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. அப்படி இல்லைன்னா ஜெகத்ரட்சகன் அவர்களையாவது கைது செய்யலாம் அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்குது. ஆனா ரெய்டு நான் பேசிட்டு இருக்கின்ற போது தொடர்கிறதா அல்லது முடிந்து விட்டதா என்ற விவரமானது தெரியல. ஆனா அந்த வீடியோ எடுக்கின்ற போது கண்டிப்பா ரெய்டு நடந்து கொண்டு இருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த ஜெகத்ரட்சகன் அவர்களா இருந்தாலும் சரி, எஸ்என்ஜேவா இருந்தாலும் சரி, அதை தாண்டி கலாஸ் டிஸ்டிலரிஸ் லிமிடெடா இருந்தாலும் சரி, இவை அத்தனையும் திமுகவினுடைய ஏடிஎம்கள்.
தேர்தல் நேரத்துல திமுகவுக்காக பணம் செலவழிக்க கூடியவங்க. எப்போதும் திமுக சாதனைகளை சொல்லி வாக்குகளை வாங்குவது கிடையாது. பணத்தை கொடுத்து தான் சரி கட்டி தமிழக மக்களுடைய வாக்குகளை வாங்குது. அதனால நிச்சயமாக தேர்தல் நெருக்கத்துல திமுகவுடைய ஏடிஎம்கள் அல்லது தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கிறவங்களை குறிவைச்சு மத்திய அரசாங்கமானது அமலாக்கத்துறையை இறக்கி இருக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. இது திமுகவை பழி வாங்குவதற்காக மத்திய அரசாங்கம் கையில் எடுக்கக்கூடிய அடுத்த ஆயுதம் அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் எப்போதும் ஆதாரம் இல்லாமல் உள்ளவே வராது. அமலாக்கத்துறை வருதுன்னா வருமான வரித்துறையோ அல்லது சிபிஐயோ அமலாக்கத்துறைக்கு ஆதாரத்தை கொடுத்திருக்கணும். அதனால ஆதாரம் இல்லாம யார் வீட்லயும் வந்து கால் வைக்க மாட்டாங்க. அதனால தான் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்கள் வீட்லயும் அதிரடியா ரைடு நடத்துறாங்க. ஜெகத்ரட்சகனுடைய அலுவலகத்திலிருந்து மதுபான தொழிற்சாலை அலுவலகம் வரைக்கும் இன்னைக்கு ரைடு நடப்பது ஆதாரத்தின் அடிப்படையில தான். அதனால யாரும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பழிவாங்குதல் என்று சொல்லி தப்பிக்க முடியாது அப்படின்னு பேசப்படுகிறது. இப்ப செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறையானது புதிய வழக்கை பதிந்திருப்பதனால இப்ப கிடைக்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில செந்தில் பாலாஜிக்கு சிக்கல் வருமா, இல்ல இந்த ஆதாரங்களை திரட்டி கொண்டு போயிட்டு மீண்டும் ஒரு ஆய்வு நடத்தி அதன் அடிப்படையில செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனால் புதிய வழக்கு பதிந்திருப்பதனால செந்தில் பாலாஜி அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார் என்பதுதான் பேசப்படுகின்ற செய்தியாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் அதிரடியாக ரைடு நடத்தி கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. தெலுங்கானாவிலிருந்து ஆறு அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. ஏன் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் ரெய்டு நடத்தணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடியவர் எம் கே பைசி, இவரு சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை ஈடுபட்டார் என்ற அடிப்படையில ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர்கிட்ட விசாரித்த போது அந்த விசாரணையின் அடிப்படையில வந்த தகவலின் அடிப்படையில தான் இன்னைக்கு எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த எஸ்டிபிஐ கட்சி எது, எங்கிருந்து வந்தது அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கின்ற போது, ஏற்கனவே வந்து வன்முறையை தூண்டக்கூடிய, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய, எஸ்ஐஎஸ்ஐ அமைப்புக்கு ஆட்களை கடத்தக்கூடிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே வந்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை தடை பண்ணிடுச்சு மத்திய அரசாங்கம். சோ அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய அரசியல் பிரிவு தான் வந்து எஸ்டிபிஐ கட்சி. அதனால இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எஸ்டிபிஐ கட்சியில் இருந்து ஏகப்பட்ட பணமானது கைமாறி இருக்கிறது. அதன் அடிப்படையிலும் இப்போது அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சோ மொத்தத்துல எஸ்டிபிஐ கட்சியானது இப்ப கிடைக்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் இதுவும் முடக்கப்படலாம் அப்படின்னு செய்தி பரவுகிறது. அது மட்டும் இல்ல, திமுகவுடைய பெரும்புலிகள் அடுத்தடுத்து ரெய்டுல சிக்குவது திமுகவுக்கு தலைவலியா இருக்கிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி குறிவைத்து ரெய்டு நடத்துகின்ற போது முதலமைச்சர்கள் வீடியோ வெளியிட்டாரு. ஆனா இப்போது நம்ம ஜெகத்ரட்சகன் வீட்டுல அதிரடியாக ரெய்டு நடந்துகிட்டு இருக்கிறது. அதே மாதிரி திமுக நிர்வாகிகளுடைய மதுபான தொழிற்சாலைகளும் அதிரடியாக ரெய்டு நடந்துட்டு இருக்குது. செந்தில் பாலாஜியும் குறிவைக்கப்படுகின்றார். ஆனா மத்திய அரசாங்கத்துக்கு ஏதாவது கண்டனத்தை பதிவு செய்வாரா தெரியல. அதையெல்லாம் தாண்டி இப்போ மொழி பிரச்சனையானது மிக பெரிதாக வெடித்து இருக்கிறது. இன்னைக்கு கையெழுத்து இழக்கத்தை வேற பாஜக முன்னெடுத்திருக்கின்றார்கள். பேசப்பட வேண்டிய கையெழுத்து இழக்கமானது இந்த ரெய்டின் மூலமாக மறைக்கப்பட்டு இன்னைக்கு அமலாக்கத்துறை ரெய்டை பற்றி தான் மிக பெருசாக ஊடகங்கள் விவாதம் செய்து கொண்டு இருக்கின்றது. மத்திய அரசாங்கமானது திமுகவை எதிர்கொள்ள முடியல, குற்றச்சாட்டை திசை திருப்புவதற்காக அமலாக்கத்துறையை களத்துல இறக்கியிருக்கிறாங்க அப்படின்னு திமுகவினர் பழி போடுகின்றார்கள். அமலாக்கத்துறை ஒரு இடத்துல ரெய்டுக்கு வருதுன்னா பல நாள் யோசிச்சு பல ஆதாரங்கள் அடிப்படையில திடீரென வந்துதான் ரெய்டு நடத்துவாங்க. அதுலயும் இன்னைக்கு ரெய்டுக்கு வந்திருக்கக்கூடியவங்க கேரளாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள். அவங்க தொழில் பாதுகாப்பு படையை கூடவே கூட்டின்னு வந்திருக்காங்க, துப்பாக்கி கையில வச்சுக்கிட்டு. ஏன்னா தமிழக காவல்துறையை இவங்க நம்புறதே கிடையாது. ஒண்ணு தகவலை திமுக சொல்லி போடுறாங்க, இல்லைன்னா சரியான நேரத்துல வந்து அமலாக்கத்துறைக்கு பாதுகாப்பும் அளிக்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜி வீட்டுக்கு வருமான வரித்துறையினர் போயிட்டு அல்லல் பட்டதெல்லாம் அமலாக்கத்துறையினருக்கு நன்றாக தெரியும். அதனால தான் கேரளாவிலிருந்து வருகின்ற போது அதிகாரிகள் கூடவே வந்து தொழில் பாதுகாப்பு படையினரையும் துணை ராணுவ படையினரும் கூடவே கூட்டின்னு வந்துடுறாங்க. இன்னைக்கு எஸ்டிபிஐ அலுவலகத்திலும் ஜெகத்ரட்சகனுடைய அலுவலகத்திலும் செந்தில் பாலாஜியுடைய நெருக்கமான இடங்களிலும் ரெய்டு நடப்பது தமிழக அரசியல் களத்தில் மிக பெரிதாக பேசப்படுகின்ற பொருளாக இருக்கிறது. மீண்டும் செந்தில் பாலாஜி உள்ள போவாரா இல்ல திமுகவை பயமுறுத்துவதற்காக இந்த ரெய்டா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.